இலங்கையின் பிரசித்தமான முருகன் ஆலயமாகிய செல்வச்சந்நிதிக்கு செல்லும் பாதை நிலைமையே இது. இந்த ஆலயத்துக்கு இலங்கை பூராவும் இருந்தும் அடியார்கள் செல்வது வழமை. தொண்டமனாறு சுற்றுலா பகுதியை பார்ப்பதற்கும் சுற்றுலா பிரயாணிகள் அதிகம் செல்வதும் வழமை. ஆனால் இந்த வீதியின் நிலைமையானது மிகவும் குன்றும் குழியுமாக பிரயாணம் செய்வதற்கே மிகவும் சிரமமான ஒரு நிலையிலே தற்பொழுது காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த செல்வச்சந்நிதி வீதியில் ஒரு 500 மீட்டர் தூரம் வீதியில் நீர் நிரம்பியே காணப்படுகின்றது. எனவே இதனை கண்டும் கொள்ளாமல் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பது இப்பகுதிக்கு செல்லும் மக்கள் மிகவும் கவலையடைகின்றார்கள். நாங்களும் இந்த பகுதியினூடாக பிரயாணம் செய்த பொழுது மிகவும் சிரமப்பட்டே இந்த பாதையை கடந்து சென்றோம். இந்த வீதியின் இரு பக்கங்களிலும் இருக்கிற நிலங்களும் கூட, நிலப்பரப்புகள் கூட நீர் நிரம்பி அந்த நீரெல்லாம் இந்த வீதியில் தான் அதிகம் காணப்படுகின்றது. உடனடியாக இந்த பாதையை சீரமைத்து கொடுக்க வேண்டியது அரசியல்வாதிகளதும் உயர் அதிகாரிகளதும் கடமையாகும்.